Happy Sabbath. Sir, நான் பேசுறது கேக்குதுங்களா?
கேக்குதுங்க சிஸ்டர்.
நாம் அந்த சபைகளுக்கு ஆலோசனையில அம்மையாரோட கம்யூனியன் வித் காடுங்கிற புத்தகத்துல இருந்து தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னதாக நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு நம்ம அதை தலைப்பின் கீழாக போவோம். மார்க் 13:35 முதல் 37 முடிய வசனம். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள். நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார். ஆமா, நமக்கு அம்மையார் இன்னைக்கு கொடுக்கிற ஆலோசனை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, விழித்திருங்கள் அப்படிங்கிற ஆலோசனையின் கீழே தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வேத வசனத்துல ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வந்திருக்கு, விழித்திருங்கள். இதுல என்ன ஒரு கேள்வி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆண்டவர் நம்மளுடைய இரட்சகர் வந்து விழித்திருங்கள் அப்படின்னு கூறுகிற காரியம் எதை குறிக்குது? அப்படி அவர் நம்மளை திரும்ப திரும்ப விழித்திருங்கள்னு சொல்றதுனால நாம நம்மளை எப்படி காத்துக்க வேணும் அப்படிங்கிற காரியத்தை தான் அம்மையார் இந்த நாளையில நமக்கு ஆலோசனையா கொடுக்குறாங்க. அதாவது அம்மையாருக்கு ஒரு மக்கள் கூட்டம் வந்து அம்மையாரிடத்துல சொன்ன காரியத்தை நமக்கு இன்னைக்கு அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மக்கள் கூட்டம் ஒன்று எனக்கு முன் நின்றது, அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கண்கள் வானத்தை நோக்கியும் அவர்கள் உதடுகளில் வேத வசனமும் இருந்தது. அவர்கள் கூறியதாவது, நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லோருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்பதே. அந்த மக்கள் கூட்டத்தை அம்மையார் பார்க்கும்போது அந்த மக்கள் கூட்டத்துக்கிட்ட என்ன காணப்பட்டுச்சு அப்படின்னா, அவங்க எல்லாருமே வானத்தை நோக்கி பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க உதடுகள்ல வேத வசனம் இருந்துச்சு. அவங்க என்ன கூறினாங்க அப்படின்னா, விழித்திருங்கள். அதே காரியத்தை தான் அம்மையார் நமக்கு சொல்றாங்க, விழித்திருங்கள். ஏன் அப்படின்னா, அவங்க விழித்திருங்கள் நம்ம கிட்ட சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, உலக சிற்றின்பங்களில் ஆர்வமும் உலக பொருட்களில் பற்றும் உள்ளவர்கள் கர்த்தர் கூறியது போல் விழித்திருக்கவும் அவருக்காக காத்திருக்கவும் முடியாது என எனக்கு காட்டப்பட்டது. அப்ப விழித்திருங்கள்ங்கிற காரியத்தை அம்மையார் நமக்கு திரும்ப சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய நம்ம எதை குறித்து நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய சிந்தனை எல்லாம் போகும் அப்படின்னா, உலக பிரகாரமான காரியங்கள்ல நமக்கு அந்த குறைந்த அதாவது சிற்றின்பம்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரமா இருக்கட்டும், காதுல கேட்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், கண்ணால பார்க்கக்கூடிய காரியங்களா இருக்கட்டும், அது அப்போதைக்கு மாத்திரமே நமக்கு இன்பம் தரக்கூடியதா இருக்கும். அப்படியேப்பட்ட காரியத்துல நம்ம போகிறவங்களா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, விழித்திருக்கவும் முடியாது, ஆண்டவருக்காக காத்திருக்கவும் முடியாது அப்படிங்கிற காரியத்தை நமக்கு இன்றைய நாளிலும் முன்வைக்கிறாங்க. அப்போ நம்ம கிட்ட அப்படி ஒரு காரியம் காணப்படுது அப்படின்னா அதுக்கு முதல் அறிகுறி என்ன? அந்த அறிகுறி வரும்போதே நாம நம்மளை கவனமா பாத்துக்கணுங்கிற ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. என்ன முதல் அறிகுறி அப்படின்னு பார்க்கும்போது, உங்களது வெளிச்சம் மங்கும் போது, நம்மளுடைய வெளிச்சம் மங்கும் போது அப்படிங்கிறப்போ நம்ம கிட்ட என்ன வெளிச்சம் மங்குற காரியத்தை நம்ம முதல்ல எப்படி உணர்ந்துக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் ஜெபத்தை தவிர்க்கும் போது, முதல் முறையாக நீங்கள் ஜெபத்தை தவிர்க்கும் போது ஆவியில் நித்திரை கொள்வதற்கு முதல் அறிகுறி என்ன உணருங்கள். அதாவது நம்ம எப்போதும் போல அன்றாட நம்ம ஜெபிக்கிற மாதிரி எல்லா நாட்களிலும் நம்ம ஜெபிக்கிறோமா, இது இந்த ஜெப வேலை அப்படின்னு சொல்லி நம்ம உணர்ந்து, பேதுரு பசியா இருக்கும்போது கூட மேல் வீட்டு அறையில அந்த ஜெப வேலை வந்த போது அவர் போய் ஜெபிச்சது போல நாம எல்லா நேரங்களிலும் அந்த நேரத்துல நம்ம ஜெபிக்கிறோமா, இல்ல நம்ம சோர்வா இருக்கோம், நம்ம அசதியா இருக்கோம், இது ஆண்டவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெப வேலையை தள்ளி போடுறோமா அப்படிங்கிறத நம்மளே நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா நம்ம கிட்ட அந்த வெளிச்சம் மங்குறதுக்கான முதல் அறிகுறியே என்னதான் சொல்றாங்க அப்படின்னா, நாம ஜெபத்தை தள்ளி போடுறது, இல்ல ஜெபிக்கிற காரியத்துல நம்ம கொஞ்சம் சோர்வடைந்து போறது, இதுதான் அவங்க நமக்கு முதல் இதுவா அறிகுறியா உணர்த்துறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கும்போது பழக்க வழக்கங்கள்ல நம்ம வந்து அதிகமா கவனம் வைக்கணுங்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்னதாக நம்ம கிட்ட காணப்பட்ட அந்த பழைய பழக்க வழக்கம், நம்மளுடைய இயல்பான மனநிலை எல்லாம் உங்களை மறுபடியும் பழைய நிலைக்கு தள்ளிவிடாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றாங்க. அந்த பழைய பழக்க வழக்கம் அப்படின்னா கூட இப்ப நம்ம வந்து இப்போ நம்ம வேலை பார்க்குற நாளா இருக்கட்டும், இல்ல நம்ம அதிகாலையில எழுந்திருப்போம், ஆனா வேலை இல்லாத நாள், இப்ப சனி ஞாயிறு, இப்ப சனிக்கிழமை இந்த ஆண்டவருடைய ஓய்வு நாள் நம்ம அதிகாலையில எழுந்திருப்போம். ஆனா ஞாயிற்றுக்கிழமை வரும்போது கூட நம்ம என்ன பண்ணுவோம், அதே அதிகாலையில எழுந்து ஆண்டவரை தேடுறோமா, இல்ல இன்னைக்கு நமக்கு வேலை எதுவும் இல்லைன்னு சொல்லி அந்த நேரத்தை நம்ம கடத்துறோமா அப்படிங்கிற காரியத்தையும் நம்ம கிட்ட நம்ம பார்க்கணும். பழைய பழக்க வழக்கம் ஏதாவது நம்ம கிட்ட மீண்டும் வந்து நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தடை பண்ணாதபடிக்கு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம எச்சரிக்கையோடு பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. அதே போல அப்புறம் வேற என்ன காரியத்தை சொல்றாங்க அப்படின்னா, வார்த்தைகளை அவசரப்பட்டு பேசாம இருக்கணும்னு சொல்றாங்க. அதாவது ஒருத்தர் பேசும்போது அந்த வார்த்தையை பொறுமையோடு உள்வாங்கி அதற்கான காரியத்தை நம்ம பேசணும். கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, பேசிடக்கூடாது. பொறுமையின்றியும் எரிச்சலாயும் இல்லாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். நம்ம கிட்ட என்ன காணப்படணும் அப்படின்னா, பழைய வாழ்க்கையில நம்ம பொறுமை இல்லாதவர்களா இருந்திருக்கலாம், முறுமுறுக்கிறவர்களா இருந்திருக்கலாம், எரிச்சல் அடையக்கூடியவர்களா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, இதுக்கெல்லாம் எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
உங்கள் இருதயங்களில் பெருமை இடங்கொண்டு விடாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். நம்ம கிட்ட பெருமை ஏதாவது காணப்படுதா அப்படிங்கிற காரியத்திலையும் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். துர்பழக்கங்களுக்கு இடம் கொடுத்து அது உங்களை அடிமையாக்கி விடாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். அதாவது ஏதாவது நம்ம கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் அப்படி ஏதாவது நம்ம அடுத்தவங்க கிட்ட நேரம் சென்று பேசிட்டு இருக்கிறது, ஆண்டவருக்கு கொடுக்கிற நேரத்தை நம்ம மத்தவங்க கிட்ட வீணான வார்த்தைகளால பேசுற இந்த காரியம் கூட நம்மளை அடிமைப்படுத்திட்டு இருக்குதா அப்படிங்கிறதுலயும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. உங்களது வெளிச்சம் மங்கி விடாமலும் உங்களது செல்வாக்கு மற்றவர்களை ஜீவனுக்கின்றி மரணத்திற்கு பாத்திரராக்கி விடாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்மளை பார்த்து மற்றவர்கள் புதிதாக வந்த அந்த ஆத்மா என்ன பண்ணிடக்கூடாது, நம்மளால அவங்களும் வந்து அந்த பழைய வாழ்க்கைக்கு போய்விடாதபடிக்கு மரணத்திலிருந்து அவங்களை காப்பாத்துற பொறுப்பு நம்ம கிட்ட இருக்குங்கிற காரியத்தையும் சொல்றாங்க. வேற எதுக்காக விழித்திருக்கணும் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளாம் எப்படி மீட்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா, ஏசப்பாவோட விலையேறப்பெற்ற அந்த ரத்தத்தை அவர் கிரயமா கொடுத்துதான் நம்மளை எல்லாம் என்ன பண்ணிருக்கிறாரு, நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறாருங்கும் போது நமக்காக மாத்திரமா ஒரு ரத்தத்தை சிந்திருக்கிறாரு, கிரயமா கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா நமக்காக மாத்திரம் இல்லை, இன்னும் அநேக ஆத்மாக்கள் வந்து ரட்சிக்கப்படாம அவர்கிட்ட வர்றதுக்கு நம்ம அது வந்து ஒரு தடைகளா இல்லாதபடிக்கு அந்த ஆத்மாக்களும் வந்து சேர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தருணத்திற்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா விழித்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இல்லாம நம்ம ஜெபத்திற்காக காத்திருக்கணும், ஜெபத்திற்காக விழித்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நாம் ஜெபிப்பது ஜெபத்தை நோக்கி பார்க்கக்கூடியவர்களாக மாத்திரம் இல்ல, நம்ம வாழ்க்கையில நமது ஜெபத்திற்கும் இடையே முரண்பாடுகள் இருக்கக்கூடாது. அதாவது நம்ம ஜெபிக்கிறது ஒன்னாவும் நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய பிரதிபலிப்பு வந்து ஏசப்பாவை பிரதிபலிக்கிறவர்களாகவும் நம்ம இருக்கணும். இப்ப சனிக்கிழமை ஃபுல்லா நம்ம ஆலயத்துல இருக்கும்போது நம்மளுடைய குணம் எப்படி இருக்குது, சனிக்கிழமை மதியானம் நம்ம ஆலயத்தை விட்டு வெளியே வரும்போதோ இல்ல திங்கள் செவ்வாய் இது மாதிரி மற்ற அநேக நாட்கள்ல நான் ஆலயத்திற்குள்ள இருக்கும்போது என்னுடைய செயல்பாடு என்னுடைய குணம் எப்படி இருக்கு, அதை நான் வெளியே வரும்போது அதே குணத்தோட மற்றவர்களுக்கு நான் இவங்களுடைய ஜெப வாழ்க்கைக்கு ஏற்ற பிரகாரம் இவங்களுடைய வாழ்க்கை இருக்குதா அப்படிங்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும். இல்ல நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்குற மற்றவர்கள் வந்து உண்மையாகவே இவங்களோட வாழ்க்கை கிறிஸ்துவை போல இருக்குது, இவங்களோட எப்படி வாழ்க்கை முறை வந்து ஜெபத்துல இருக்கிறாங்களோ அதே போல இவங்களோட வாழ்க்கையும் அதே வாழ்க்கை முறையை ஏசப்பாவை பின்பற்றவர்களாகவே இருக்கிறாங்க, பொறுமையோட அடக்கத்தோட நிதானத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு மற்றவர்கள் வருவதற்கு நம்ம ஒரு முன் உதாரணமா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஜெபத்திற்கேற்ப வாழ்கிறபடியால் தான் கடவுள் அவன் ஜெபத்திற்கு பதிலளிக்கிறார் அப்படிங்கிறத அநேகர் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்ல, அப்ப நம்ம இப்படி விழித்திருக்கிறோம், மற்றவர்களுக்காக மற்ற ஆத்துமாக்களை ஆண்டவர் இடத்துல கொண்டு வருவதற்காக நம்ம காத்திருக்கிறோம் அப்படிங்கும்போது வேற எதுக்காகவும் ஆண்டவர் நம்மளை வந்து வழி நடத்துறதுக்கு நம்ம தயாரா இருக்கிறோம் அப்படின்னா அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவதற்கும் நம்ம விழித்திருக்கிற இந்த குணம் வந்து ஒரு காரணமா இருக்கு அப்படிங்கிறாங்க. நமக்கு இவ்வுலகில் வாழ கொடுக்கப்பட்டுள்ள கடைசி நாள் இன்றுதான் என்ற எண்ணத்தோடு நம் வேலையும் ஜெபமும் இருக்க வேண்டும். நம்ம அதிகாலையில எழுந்திருக்கும் போது நம்ம என்ன ஆண்டவர்கிட்ட விண்ணப்பத்தை வைப்போம், இன்னைக்கு எனக்கு ஒரு நாளை அதிகரிச்சு கொடுத்திருக்கீங்க, அதுக்காக நன்றி நம்ம சொல்லுவோம். ஆனா அம்மையார் நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுதான் இன்னைக்கு நான் வாழ போற கடைசி நாள், அப்ப நான் இன்னும் அதே பாவ சிந்தனையில பாவ செயல்ல இருக்கிறேனா, ஒருவேளை என்னை எடுத்துக்கொள்ளப்படும் போது நான் அந்த இரண்டாம் வருகைக்கு நான் ஆயத்தப்படுவதற்கு நான் தயாராயிட்டேனா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம இருக்கணும்னா, இன்னைக்குதான் நான் கடைசி நாள், இன்னைக்கு நான் எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் நான் ஆண்டவரோட வருகைக்கு நான் தயாரா இருக்கிறேங்கிற நிலைமைக்கு நாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் அம்மையாரோட ஒரு ஆலோசனையா இருக்கு. நாம் ஒவ்வொருவருடைய செய்கையிலும் ஒவ்வொருவருடைய வார்த்தையிலும் கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாக நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில ஜெபம் குன்றி போகாத அளவுக்கு நம்ம விழித்திருக்கணும்னு சொல்றாங்க. நாம் ஆவி எப்பொழுதும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும், அப்பொழுது நமது கர்த்தரின் வருகைக்கு ஆயத்தமாக இருக்கலாம். அப்ப நம்ம எப்போதுமே நம்மளுடைய ஜெபமும் இருக்கட்டும், நம்ம எந்த நேரத்துல சோர்ந்து போகாதபடி நம்மளுடைய ஆவி நித்திரைக்குள்ளாகாதபடிக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா விழித்திருந்து ஜெபிக்கணும்னு சொல்லி இன்றைய நாளிலும் நமக்கு அம்மையார் ஆலோசனை கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஆலோசனை சொல்ல தேவன் கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்காக நன்றி. சபையோருக்கும் நன்றி. ஆமேன்.